தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடியை சேர்ந்த கண்ணன் we brothers நினைவாக தமிழரசி பாண்டிய அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ராக்காயம்மன் துணையோடு தெற்கு தெரு அன்பரசன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா திருச்சூலைமலை ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த கண்ணன் we brothers நினைவாக தமிழரசி அவரது பாண்டி காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ராக்காயம்மன் துணையோடு தெற்கு தெரு அன்பரசு நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக கௌரிப்பேட்டையை சேர்ந்த தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு அருண்மணி திருவேல் புலிக்குத்தியம்மன் துணையோடு எஸ்பி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து பிள்ளையாரந்தலை சேர்ந்த கரண் துணையோடு கருப்பன் காலை. அந்த காலை அடக்குவதற்கு எஸ்ஆர் பட்டது VKK நண்பர்கள். காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணன் we brothers நினைவாக தமிழரசி அவரது பாண்டி காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ராக்காயம்மன் துணையோடு தெற்கு தெரு அன்பரசு நினைவுக்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரந்தல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துக. உற்சாக தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரை. பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி கண்ணன் தமிழரசி பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
தரையின் சூடு கண்டு தயங்காது, கொம்பின் கூறு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவராக, சுவர் ஒன்று வரலாறாக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேற்கு தெரு மாவீரன் ராக்காரியம்மன் துணையோட மாவீரன் அன்பரசன் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற மாடுபிடி வீரர்கள் உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. இண்டிவிஜுவல் கட்டு கட்டிக்கலாம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
மாவட்டம் காரைக்குடி நகர்.
கண்ணன் அவரது தமிழரசு பாண்டி காலை மிக துடிப்புடன் அல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கி வெற்றி பரிசினை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற தெற்கு தெரு
அன்பரசன் நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வெல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இருவிழி ஆட்டமா பழவிழி ஓட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் வடக்கயிற்றில் புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முறைய காலையில் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுற்றறிக்கும் செங்கடியே உன் மேனியில் வர திமிர் கொண்ட காளையா திறன் கொண்ட 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பார்ப்போம் போட்டினா இதுல போட்டி. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறப்பான காளை. எங்க பார்ப்போம் போட்டினா இதுலயா போட்டி. 5000 பேர் அமைதியா இருக்கு. எங்க அப்ப சீட்டியடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதராடு, சிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் அப்ப மாடு
அப்போ வீரர்கள் கவனம், வீரர்கள் கவனம், அவசரப்படக்கூடாது. சீட்டு எறியுங்கள், கைகள் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணன் நினைவாக தமிழரசி பாண்டியன் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில எப்படி மடங்கிய தீர்வோம் என
தம்பி ஒரு நிமிஷம். இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் துணையோடு கௌரிப்பேட்டை சேர்ந்த தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு அரண்மனை சிறையை சேர்ந்த புழுக்கத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஐ நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து பிள்ளையாரந்தல் மண்ணின் மைந்தர் கரண் துணையோடு கருப்பன் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பையூர் வீரர் தங்களை தயார்படுத்திக்குமாறு அழைக்கப்படுகிறார்கள். அதுல அடுத்த சுற்றுல ஒரு சிறு மாற்றம், எஸ்ஆர் பட்டணத்துக்கு பதிலாக பையூர் நண்பர்கள். ஓகேப்பா.
எஸ்ஆர் பட்டினம் வெயிட் பண்ணுங்க. எஸ்ஆர் பட்டினம் விகேகே நண்பர்கள் வெயிட் பண்ணுங்க. ரவுண்டு மாற்றிருக்காங்க, சிறியதொரு மாற்றம். எஸ்ஆர் பட்டினம் விகேகே நண்பர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி கண்ணன் நினைவாக தமிழரசி பாண்டியன் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். தாவணி வெட்டு கண்ணையின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்பு கண்ணையின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவருக்கு துணி கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருக்குங்க, கவனம் கவனம். ஓகே. மதுரை மாவட்டம் வேலூர் தாலுகா தெற்கு தெரு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.